அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி கிடையாது. மீண்டும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில்தான் ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி. ஸ்ரீரங்கத்தில் ஆண்டு முழுவதும் எத்தனையோ சிறப்பு வைபவங்கள் நடந்தாலும் வெகு விமர்சையாக விசேஷமாக நடத்தப்படுவது வைகுண்ட ஏகாதசி விழாதான். மற்ற கோயில்களில் இல்லாத சிறப்பாக ஸ்ரீரங்கத்தில் மட்டுமே வைகுண்ட ஏகாதசி உற்சவம் வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது. இந்த உற்சவத்தில் தினமும் ஒவ்வொரு அலங்காரத்தில் உற்சவ மூர்த்தியான நம் பெருமான் வலம் வருவதை பார்ப்பதற்கே கண் கோடி வேண்டும். அப்பொழுது பக்தர்களின் கரகோஷத்துடனும் கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்துடனும் நம் பெருமான் மிக அழகாக காட்சி தந்தார். வைகுண்ட ஏகாதசி வரலாறு. ஆழ்ந்த உறக்கத்தில் விஷ்ணு பகவான் இருந்தபோது அவருடைய இரு காதிலிருந்து மது கைடபர் என்ற இரு அசுரர்கள் தோன்றினார்கள். அந்த இருவரும் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தார்கள். இந்த அசுர சகோதரர்களை அடக்க விஷ்ணு பகவான் ஒருவரே என்ற முடிவில் தேவர்கள் முறையிட பெருமாள் அசுர சகோதரர்களுடன் போர் புரிந்தார். விஷ்ணுவிடம் அசுர சகோதரர்கள் சரணடைந்தார்கள். பகவானே, தங்களின் சக்தியால் உருவான எங்களுக்கு நீங்கள்தான் கருணை காட்ட வேண்டும் என்று கேட்டு வைகுண்டத்தில் பெருமாளுடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றார்கள். இந்த அசுர சகோதரர்கள் தங்களைப் போல் பலரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும் என்று எண்ணி பெருமாளிடம் வேண்டினார்கள். எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அச்சாவதாரத்தில் வெளிவரும் போது தங்களை தரிசிப்பவர்களுக்கும் அவர்கள் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் அசுர சகோதரர்கள். அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த வருட வைகுண்ட ஏகாதசியில் என்ன சிறப்பு? இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாளான சனிக்கிழமையில் வந்தது மிகவும் சிறப்பாகும்.
இந்த வைகுண்ட ஏகாதசி மிக முக்கியமானது என்பதற்கு மற்றுமொரு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியை பார்க்க தவறிவிட்டால் மீண்டும் வைகுண்ட ஏகாதசியை பார்ப்பதற்கு 2025ஆம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆண்டு 2 வைகுண்ட ஏகாதசிகள் வந்தது. ஆனால் பிறக்கப் போகும் 2024ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசியே கிடையாது. அடுத்த வைகுண்ட ஏகாதசி 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதத்தில்தான் வருகிறது. 2023ஆம் ஆண்டின் வைகுண்ட ஏகாதசி விரத பலன்கள். இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் விரதமிருந்தால் பெருமாளின் அருளுடன் சுக்கிரனின் அருளும் கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் விரைவில் கைகூடும். வேலைவாய்ப்பில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வைகுண்ட ஏகாதசி பூலோக வைகுண்டம் என்றழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா திருநெடுந்தாண்டகம் நிகழ்ச்சியுடன் கடந்த 12ஆம் தேதி தொடங்கி மிக விமர்சையாக நடந்து வந்தது. இதனையொட்டி ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் நம்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பகல் 10 வைபவத்தின் கடைசி நாளான நேற்று காலை 6 மணிக்கு உற்சவர் நம்பெருமான் மோகினி அலங்காரத்தில் நாச்சியார் திருக்கோலம் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டார். வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புமான இந்த ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளி மாலை ஆகிய சிறப்பு அலங்காரத்தில் நம்பெருமான் மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டார். அவர் சந்தன மண்டபம், ராஜமகேந்திரன் திருச்சுற்று, நாழிக்கோட்டான் வாயில், தங்க கொடிமரம் வழியாக பிரதட்சணமாக இரண்டாம் பிரகாரமான குலசேகரன் திருச்சுற்று வழியாக விஜர நதி மண்டபத்தை வந்தடைந்தார். அங்கு வேத விற்பன்னர்கள் வேதங்களை ஓத அங்கிருந்து அதிகாலை 4:45 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு சொர்க்கவாசல் வழியாக நம்பெருமான் வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்தார். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் பூலோக வைகுண்டமாக ஜொலிக்கிறது. கோவில் கோபுரங்கள் முழுவதும் மிகவும் பிரம்மாண்டமாக மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கின்றன. இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நம்பெருமானுடன் பரமபத வாசலை கடந்து சென்று வழிபட்டனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.